ஹலோ வணக்கங்க, welcome my channel. நாங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஐ கிளாஸஸ் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஐ டெஸ்ட் பண்ணுறீங்க, பட் ஆஃப்டர் that நீங்கள் வந்து கிளாஸ் வாங்கின பிறகு நியூ கிளாஸ் வாங்குறீங்க அல்லது வாங்கிட்டு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து விஷன் பிளராக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அது என்ன காரணங்கள்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க கண்டிப்பாக. ஸோ அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விஷன் பிளராக இருந்தாலும் நீங்களே வந்து கண்டிப்பாக வந்து சரி பண்ண முடியும். ஸோ இப்போ வாங்க அதை என்னன்றதை பார்த்துடலாம். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ வந்து இந்த ஐ கிளாஸஸில் வந்து மொத்தம் மூணு வகை இருக்குங்க. மூணு வகை மீன்ஸ் உங்களுக்கு தூர பார்வைக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி, அல்லது ப்ரோக்ரஸ் லென்ஸ்னு சொல்லக்கூடியது டிஸ்டன்ஸ், இன்டர்மீடியட், ரீடிங் மூணுமே சேர்ந்து பார்க்குற மாதிரி ஒரே கிளாஸஸில் வந்துடும், ப்ளைனாக வரும். இன்னொன்று வந்து பைஃபோக்கல்னு சொல்லுவோம். பைஃபோக்கல்னால் உள்ள சின்னதாக ஆர்ச் வச்சு வரும். இது வந்து இந்த ப்ரோக்ரெசிவ் அண்ட் பைஃபோக்கல்ன்றது அபோவ் ஃபார்ட்டிக்கு மேலே அல்லது கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணியிருந்தாங்கன்னா தேவைப்படும். சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ இந்த மாதிரி கிளாஸஸ் போடும்போது இப்போ சிங்கிள் விஷன் வெறும் தூர பார்வைக்கு மட்டும்தான் போடுறீங்கன்னா உங்களுக்கு அடாப்டேஷன் டைம் வந்து தேவைப்படாது. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டேலேயே வந்து செட் ஆகிடும். ஸோ அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து இப்போ வெறும் தூர பார்வைக்கு மட்டும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு வந்து விஷன் ப்ராப்ளம் இருக்காது. அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு வந்து மெயின் என்னென்ன காரணங்களால இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்து அதே மாதிரி இப்போ ப்ரோக்ரஸ் லென்சஸ், ப்ரோக்ரஸ்ன்றது பிளைன், இது வந்து ப்ரோக்ரஸ் லென்ஸ் தான். நம்ம வந்து பிஜியில் அதாவது ஃபோட்டோக்ரோமேட்டிக் லென்ஸில் இது போட்டிருக்கோங்க. இது அல்லது பைஃபோக்கல் லென்ஸ் உள்ள சின்னதாக ஆர்ச் வரும். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது கண்டிப்பாக வந்து அடாப்டேஷன் டைம் நான் சொன்ன மாதிரி தேவைப்படும். ஸோ அதுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஒன் வீக் ஆகலாம், சில பேருக்கு வந்து ஒன் மந்த்து கூட ஆகலாங்க. நீங்கள் என்ன டைப் ஆஃப் லென்ஸ் போட்டிருக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து செட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ப்ரோக்ரஸ் லென்ஸ் பொறுத்த வரையும் பைஃபோக்கல் வந்து சின்னதாக ஆர்ச் வரும், அது வந்து மேடு பள்ளம் தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு விஷன் வந்து பிளராக தெரிய காரணம் வந்து அடாப்டேஷன் தான். ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அதுதான். சரிங்களா? உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு அடாப்டேஷன் வந்து ஒரு ஒன் வீக் போயிடுச்சு, டூ வீக்ஸ் போயிடுச்சு அப்படின்னும் போது திருப்பி எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த சென்ட்ரிங் சொல்லும். ப்ரோக்ரஸ் லென்ஸ் பொறுத்தவரையும் சென்டரிங் பாயிண்ட் ஒன்று இருக்குது. இந்த சென்ட்ரிங் வந்து கரெக்டாக இருக்கான்றதையும் செக் பண்ணிக்கணும் நீங்கள். அது வந்து நீங்கள் ஆப்டிக்கலில் கொடுத்து செக் பண்ணிக்கோங்க நீங்கள் வாங்கின இடத்துல. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு காரணம் என்னவாக இருக்கும், ஏன்னா மெயினாக வந்து தூர பார்வைக்கு மட்டும் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சென்ட்ரிங் விஷன் அவ்வளோ தூரத்துக்கு ப்ராப்ளம் வராது. பட் ப்ரோக்ரஸிவில் கண்டிப்பாக வரும். அண்ட் பைஃபோக்கலில் ஆர்ச் வச்சுருக்கிறதுனால மேடு பள்ளம் தெரியும், அதனால வந்துட்டு பழகுறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ இதை தவிர்த்து என்ன காரணங்கள் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரேம் வந்து இப்படி வச்சு பாருங்கள். ஓகேங்களா? இப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இந்த சைடு பாருங்கள், தூக்கிட்டு இருக்கு பாருங்கள், இந்த சைடு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பொசிஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்றது செக் பண்ணும். இது வந்து டெம்புன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஏர் பீஸ் நம்ம காதுக்கு பக்கத்தில் வர்றது. ஸோ இது வந்து கரெக்டாக ரெண்டுமே நம்ம நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கரெக்டாக வந்து சர்ஃபேஸ் வந்து ஈக்குவலாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுடுங்க. அதை வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று மேலே தூக்கியிருக்கும், ஒன்று கீழே இறங்கி கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அப்படி இன்கேஸ் இருந்ததுன்னா இதை நீங்கள் முடிஞ்சால் நீங்களே வீட்டிலேயே செக் பண்ண முடியும், கரெக்ட் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து எங்கே வாங்குனீங்களோ அங்கே கொடுத்து சரி பண்ணிக்கலாம்.
ஸோ இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இது பண்ண தெரியாமல் உடச்சிடவும் கூடாது. பட் பண்ணும்போது இது பார்த்தீங்கன்னா இந்த இந்த எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ரொம்ப போட்டு இப்படி பண்ணக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக அப்படி பிடிச்சிட்டு மைல்டாக ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக பெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக ஈக்குவலாக வந்து செட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். அண்ட் அதே மாதிரி இந்த இந்த ஸ்ப்ரிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பிடிச்சி லைட்டாக கொஞ்சம் இப்படி லைட்டாக இது வந்து கீழே போகிற மாதிரி, இது கொஞ்சம் மேலே வர மாதிரி லைட்டாக இப்படி கொஞ்சம் டில்ட்டு பண்ணணும். இப்படி பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டுமே சூப்பராக செட் ஆயிடுச்சு. இது நீங்கள் லைட்டாக பெண்ட் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லையா இந்த இடத்துல ஸ்ப்ரிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், நான் சொன்ன மாதிரி இது கீழே வர மாதிரி இது மேலே வர மாதிரி இப்படி பிடிச்சி லைட்டாக இது பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி வந்து நீங்கள் டில்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாகிடும். இதுவே நீங்கள் ரிம்லெஸ் போடுறீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் வீட்டில் வந்து பண்ண வேண்டாம். எனி சர்வீஸ்னால் கண்டிப்பாக டேரெக்டாக வந்து நீங்கள் வந்துடுங்க. இந்த மாதிரி மெட்டல் ஃப்ரேமு ஷெல்ஃப் ஃப்ரேம்னும் நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும், ப்ராப்ளம் வராது. பட் ரிம்லெஸில் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மைன்யூட்டாக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நோஸ் பேட். இப்போ இதில் பாருங்கள், இந்த நோஸ் பேட் வந்துட்டு இது கரெக்டாக இருக்குது, இது பாருங்கள் ரொம்ப உள்ளே தள்ளிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான பொசிஷனில் நம்ம வைக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து லென்ஸில் வந்து கை மோஸ்ட்லி வைக்கக்கூடாது, இருந்தால் நான் உங்களுக்காக வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த நோஸ் பேட் இருக்குது பார்த்தீங்களா, இது லைட்டாக கரெக்டாக கொஞ்சம் பிடிச்சிட்டு போட்டு தனியாக இதை மட்டும் திருடினா உடஞ்சிடும். அப்படி பண்ணக்கூடாது. மைல்டாக இந்த இது வந்து பிரிட்ஜுன்னு சொல்லுவோம், நோஸ் பிரிட்ஜு. இந்த இடத்துல பிடிச்சிட்டு கொஞ்சம் லைட்டாக வெளியில் தண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டுமே வந்து ஈவனாக இருக்கும். இந்த நோஸ் பேடுன்றது எல்லாத்துலேயுமே மூவ் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் கவனிக்க வேண்டாம். கரெக்டாக இந்த ஸ்க்ரூ மாட்டுறோம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. நோஸ் பேட் வந்து சில நேரம் எப்படி இருக்கும், சில நேரம் எப்படி இருக்கும், இது வந்து விஷயம் கிடையாது. ஏன்னா இது மூவ்மெண்ட் இருந்தால் தான் உங்களுக்கு மார்க்கிங் விழாது. சரிங்களா? ஸோ இது வந்து செகண்ட் பாயிண்ட்டு. அண்ட் இன்னொன்று என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் ப்ராப்ளம் நோஸ் பேட் ப்ராப்ளம் இருக்காது, டெம்ப் ப்ராப்ளம்லாம் இருக்காது. பட் இந்த லென்ஸில் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ண தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கை வந்து இங்கேயே வைப்பாங்க. நிறைய பேர் கண்டிப்பாக ஓல்ட் ஏஜில் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். கிளாஸ் வந்து எப்படி வேர் பண்ணணும்னு தெரியாமல் ஃப்ரேம் இந்த சைடில் இப்படி ஓப்பன் பண்ணி தாங்க வேர் பண்ணணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லென்ஸில் இப்படி பிடிச்சிப்பாங்க, அப்படி பிடிச்சிட்டு இப்படி எடுக்கிறது, அது மாதிரி இந்த லென்ஸை பிடிச்சிட்டு இப்படி எடுக்கிறது. இப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அந்த லென்ஸில் படுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஃபிங்கர் பிரிண்ட் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மைனூட்டாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்களேன், ஃபுல்லாக லென்ஸ் வந்து கிளியராக இல்லாமல் ஒரு மாதிரி ஃபாக் ஆன மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அதிகமாக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தெரிஞ்சாலும் கண்டிப்பாக வந்து விஷன் வந்து பிளராக இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அழகாக உங்களுக்கு கொடுத்த ஸ்ப்ரே கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை ஸ்ப்ரே கொடுக்கலையா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், டேரெக்டாக வந்து டேப் வாட்டரில் போயிட்டு நல்லா வந்து வாட்டர் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அழகாக வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் போட்டு பாருங்கள், நல்லா கிளியராக தெரியும். சரிங்களா? ஸோ இது ஒரு ரீசன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து தூர பார்வைக்கு மட்டும் யூஸ் பண்ணுறீங்க, ப்ரோக்ரெசிவ் ஆர் பைஃபோக்கல் எது யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வேர் பண்ணும்போது கரெக்டாக வந்து நோஸ் பேடில் உட்கார மாதிரி நம்ம நோஸில் வந்து கரெக்டாக சீட் ஆகிற மாதிரி போடுங்க. சில பேர் வந்து ரொம்ப கீழே இறக்கி போடுவாங்க, இல்லை ரொம்ப மேலே ஏற்றி வந்து நோஸ்க்கு மேலே ஐப்ரோலாம் தாண்டி போகிற மாதிரி போடக்கூடாது. கரெக்டாக உங்களுக்கு வந்து ஃப்ரேம் போட்டுட்டு உங்களுக்கு மார்க்கிங் எடுத்திருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் எப்படி போட்டிங்களோ அதே மாதிரி தான் போடணும். ஸோ அந்த மாதிரி போடாமல் நீங்கள் வீட்டில் போயிட்டு கிளாஸஸ் வந்து ரொம்ப கீழே இறக்கி நோஸை விட்டு ரொம்ப கீழே இறக்கி போடுறீங்க கண்ணை விட்டு அப்படின்னாலோ, இல்லை கண்ணுக்கு மேலே ரொம்ப தள்ளி மேலே ஏற்றி போகிறீங்கனாலும் கண்டிப்பாக வந்து விஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மெயின் காமன் ப்ராப்ளம் காமனாக இதனால தான் வரும். உங்களுக்கு இதெல்லாம் சரி பண்ணி விஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா கண்டிப்பாக வந்துட்டு பவர் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கலாம். அது என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ மெயினாக இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்த்துருக்கோங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.